ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, காலையிலே எழுந்திரிச்சு கன்றுக்குட்டியெல்லாம் மேய்ச்சலில் கட்டலான்னு வந்திருக்கோம். என் தம்பி வந்து கம்பியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நான் அதுக்குள்ளே இங்கே ஓரத்தில் விட்டுட்ருக்கேன். இப்போ என் தம்பி வந்து கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லா மாட்டையும் கட்டிடலாம். இப்போ நம்ம எங்கே வந்து கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு சோளம் வந்து ஆல்ரெடி விதைச்சிருந்தோம். அதில் அப்பா வந்து அறுத்துட்டாரு, பாதி அறுத்துட்டாரு. அந்த பாதி இடத்துல வந்து கட்டிகிட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தை கட்டிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அப்பா வந்து சோளப்பயிர் அறுத்து போட்டுருவார். அதனால தான் இப்போ வந்து மாட்டுக்கு சோளம் பயிரும் போட்ட மாதிரி ஆயிடுச்சு, மேய்ச்சல்லையும் கட்டின மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா வீட்டுக்கு தூக்கிட்டு போய் போடணும்ல, அதனால இங்கேயே வந்து கட்டிட்டோம். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறதுனால கம்பி அடிக்கிற பொறுப்பை என் தம்பிகிட்ட கொடுத்துருவேன். இப்படி தான் அப்பப்போ என் தம்பியை க கம்பி அடிக்க விட்டு ஏமாற்றிடுவேன். ஆளுக்கு ஒரு நாள் கம்பி அடிக்கணும். இன்றைக்கி நான் அடிக்க வேண்டியது என் தம்பி இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன் நீ அடிடான்னு சொல்லி ஏமாற்றிட்டேன். எப்படி மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த மரிசிலெலாம் புல்லு இருக்கும், அதனால தான் கட்டுறோம். இந்த கன்றுக்குட்டிக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் இந்த மூக்கு நாங்கள் ஒரு ஒன் சைடாக போயிடுது. இதை எடுத்து மாட்டி விட்றது டெய்லியும் எனக்கு வேலையாக போச்சு. இப்போ இங்கே கட்டிட்டேன்னா ஒரு மணி நேரத்தில் சோளப்பயிர் வந்து அறுத்து போட்டுருவார் அப்பா. அதுக்கப்புறம் ஒரு பத்தரைக்கா வந்து தவிடு போட்டுருவோம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய். ஏன்னா வெயில் அடிக்குது இல்லையா, அதனால். பாருங்கள், இதுதான் சோளப்பயிர். சோளப்பயிர் தீவனப்புல இருக்கிற வேலைலாம் டெய்லி எங்கள் அப்பா தான் பண்ணுவார். அவர் எங்கேயாவது வெளியில் போகிறாருனா தான் எங்களை அறுக்க விடுவார், இல்லைன்னா விடமாட்டார், கையை அறுத்துக்கோன்னு. பால் மாடெலாம் வேறு இடத்துல கட்டியிருக்கோம், கன்றுக்குட்டி மட்டும்தான் இங்கே கட்டியிருக்கோம். இந்த மரிசில் எவ்வளோ புல்லு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் மாடு கட்டினோன்னா க்ளீன் ஆகிடும். நம்ம பூஜா வந்து பார்த்துட்ருக்காங்க. சுற்றி இங்கேயே போட்டுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம ப்ரூஸையும் மேய்ஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம எதுக்கு இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்ருக்கோன்னா, நமக்கு இங்கே காட்டில் இன்னொரு வேலை இருக்குது, அதனால தான் இங்கேயே சுற்றிகிட்டு இருக்கோம். என் தம்பி பாருங்கள், ரோட்டில் போய் நின்றுட்டு வா வான்னு கூப்பிட்டுட்ருக்கான். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க சொல்கிறேன். இங்கே வந்து குச்சிக்காடு இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு நிறைய குச்சி இல்லாமல் இருக்குது. புழக்குச்சி போடுறதுக்கு தான் வந்திருக்கோம். குச்சி ஊனின இடத்துல ஒரு ஒரு இடத்துல குச்சி செத்து போயிருக்கும், வராமல் இருந்திருக்கும். அது ஊன்றதுக்கு தான் வந்திருக்கோம். வரும்போதே ரோட்டில் பார்த்தா இந்த எருக்கஞ்செடி இருந்துச்சு. இதில் பாசா ஃபெயிலாக போட்டு விளாட்றது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அப்பா அம்மா வர வரைக்கும் டைம் பாஸ் பண்ணலாமேன்னு இப்படி வெடித்து விளையாடிட்டு இருந்தேன். நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து கன்றுக்குட்டியெல்லாம் ஓட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டில் இருக்க வேலைலாம் முடிச்சுட்டு அப்பா அம்மா வருவாங்க.
இங்கே என்னடா கூட்டமாக ஒரே இடத்துல இவ்வளோ குச்சி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. குச்சி ஊனும் போதே எக்ஸ்ட்ரா இருந்தது இல்லையா நறுக்குன குச்சியில், அந்த குச்சியெல்லாம் ஒரே இடத்துலையே ஊனி வச்சுருந்தோம். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு இல்லையா, இப்போ எடுத்து தனித்தனியாக இல்லாத இடத்துலலாம் ஊனிடலாம் அப்படின்னு நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதெல்லாம் பிடுங்கி அந்தந்த இடத்துல ஊனணும் இல்லாத இடத்துலலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு கை வைக்க வேணான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா யார் ஃபஸ்ட்டு கை வைக்கிறாங்களோ வேலை முடியலன்னா அவங்க பேரில் தான் தலையில் தான் கட்டுவாங்க. நீ கை வச்சு தான் ஒழுங்காக வந்து வேலை முடியல அப்படின்னு நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த வேலைக்கெலாம் அப்பா அம்மா தான் கை வைப்பாங்க. நம்ம சேஃபாக இருந்துக்கணும் இல்லையா, அதனால். அப்புறம் ஒரு குச்சியில் பாருங்கள் தண்ணி எப்படி சொட்டுது பாருங்கள், அதெல்லாம் சரி பண்ணிகிட்ருந்தோம். இந்த இடத்துல ஒரு ஒரு இடத்துல வந்து லைட்டாக உப்பு கட்டின மாதிரி இருக்குது, அதனால தண்ணி வந்து ஒழுங்காக வராமல் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிகிட்ருந்தோம் வெட்டியாக இருக்கிறதுக்கு. இந்த குச்சி காட்டுக்கு இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி எங்கள் அம்மா ரெண்டு தடவை புல் பிடுங்க விட்டுட்டாங்க. மருந்தடிச்சும் வந்து சாகவே இல்லை பில்லு. அதனால் அப்புறம் கையிலே எங்கள் அம்மா பிடுங்க விட்டாங்க எல்லாத்தையும். லீவ் விட்டால் போதும் எங்கள் அம்மா இந்த வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு குச்சி வந்து அந்த இடத்துல முளைக்கவே இல்லை இல்லையா, இப்போ அதில் தான் குச்சிலாம் ஊன போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் கேப்பாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறைய தண்ணி வராமல் இருந்து செத்துருக்கும், இல்லை குச்சியில் ஒழுங்காக முளைக்காமல் இருந்திருக்கும், அதனால் கூட செத்துருக்கும். இப்போ அந்த வேலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் தம்பி காட்டுக்கு வந்தோடனே எங்கேயாவது குருவி கூடு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் தேட ஆரம்பிச்சிட்டான். எப்படி நல்லா முளைச்சிருக்கு பாருங்கள் இந்த குச்சிலாம். இவ்வளோ குச்சி நமக்கு தேவைப்படாது, இதில் ஒரு பாதி தான் தேவைப்படும். நாங்கள் குத்து மதிப்பாக இருந்த குச்சி எல்லாத்தையும் ஊனி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பிடுங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் அப்பா வந்து ஒரு இடத்துல பைப் எலி கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ண போயிட்டாரு. நானே எங்கள் அம்மா என் தம்பி மூணு பேர் பிடுங்கிட்டு இருக்கோம். எப்படி பிடுங்கணும்னு காமிக்கிறோம் பாருங்கள். நேற்று தான் தண்ணி விட்டோமா, இன்னும் நல்லா ஈரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் காலையிலே வரும்போது மோட்டர் எடுத்து விட்டோம், அதனால் நல்லா ஈரமாயிடுச்சு இந்த இடம். பிடுங்கிறதுக்கு வசதியாக இருக்குது. பிடுங்கும் போதே கொஞ்சம் நல்லா இருக்க குச்சா பார்த்து பிடுங்கிட்டோம், மீதியெல்லாம் தூக்கி போட்டுடலான்னு. பாருங்கள், அப்படியே பிடுங்கும் போதே ஈஸியாக வருது பாருங்கள். வேரோட உடைக்காமல் பிடுங்கணும், உடச்சோன்னா வேஸ்ட்டாக போயிடும். பிடுங்கி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் நடவு பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் பிடுங்கி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஆளாளுக்கு ஒரு சாக்கில் வச்சு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு பாருங்கள். நானும் எடுத்துக்கிட்டேன். இப்போ கரெக்டான லொக்கேஷனில் போய் ஒரு பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். என் தம்பி பாருங்கள் எத்தனை இடத்துல வச்சு வச்சு எடுத்துகிட்டு போகிறான்னு.
இன்னும் கொஞ்சம் குச்சி வந்து இருக்குது. இது முடிச்சுட்டு தேவைப்பட்டால் வந்து எடுத்துக்கலான்னு. இப்போ லொக்கேஷனுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து நடவு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணணுன்னு காமிக்கிறேன். கரெக்டாக தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து இது பண்ணும். ஆல்ரெடி ஒரு ஓ ஒரு ஹோல் விட்டு இன்னொரு ஹோலில் தான் ஊனியிருக்கோம். இப்போது அதே மாதிரியே வந்து ஊன போகிறோம். எங்கள் அம்மா இங்கே வந்து புல் பிடுங்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு புல் இருந்தாலே பிடிக்காது. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி சொட்டுது பாருங்கள், மேலெல்லாம் அடிக்குது. அது லைட்டாக மேலே வந்து உப்பு பட்டிருக்கனால தான் அப்படி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு மருந்து விட்டால் அந்த உப்பு வந்து எடுத்துருவாங்க, எடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது ஆனால் அந்த குச்சி ஊன்றதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். இப்போ விட்டோன்னா அது குச்சை பாதிக்க ஆரம்பிச்சிடுறதுனால நாங்கள் விடலை எதுவுமே. அப்படியே பார்த்து பார்த்து க ஊனும் போது ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்களே அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்ருக்கோம். இப்போ நானும் போயிட்டு புழக்குச்சி ஊன்ற வேலையை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா எனக்கு முன்னாடி எல்லோரும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அங்கே பாருங்கள், ஆல்ரெடி முன்னாடி போயிட்டுருக்காங்க. நம்மளும் போய் அவங்கள பீட் பண்ணுவோம். முடிச்சுட்டு காமிக்கிறேன்
Two thousand years later.
friends. இப்போ புழக்குச்சி ஊன்ற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து சோளம் நடவு பண்ணுறதுக்காக ஓட்டி வச்சுருக்கோம். வேலையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு, கிளம்பிடலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட் டே. நேற்று நம்ம கண்ணுட்டி இந்த இடத்துல கட்டியிருந்தோம் இல்லையா, எப்படி மேய்ஞ்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் நல்லா மிதிச்சு வச்சுருக்கு, ஈரமாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம புழக்குச்சிலாம் ஊன்னோம் இல்லையா, அந்த காடு இது. வாங்க எப்படி வந்து நேற்று ஊன குச்சிலாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நேற்று ஊன குச்சிலாம் நல்லா ஜாலியாக இருக்குன்னு பார்த்தா தொங்கி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று தானே பிடுங்கி ஊனோம், அதனால கொஞ்சம் சோகமாக இருக்குது. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். ஃபஸ்ட்டு ஊனினோடனே கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். இன்றைக்கி வேறு காட்டில் கண்ணுட்டி கட்டிட்டு இப்போ உங்களுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த இங்கே வந்தேன். என் தம்பி எனக்கு முன்னாடி கிளம்பிட்டான். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா புல் பிடுங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க நிறைய புல் இருக்கான், அதனால காலையில் கண்ணுட்டி கட்டினதுமே பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க வந்து புல் பிடுங்க வெயிலுக்கு முன்னாடி அப்படின்னு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புல் பிடுங்க ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த புல் இருந்ததுன்னா குச்சி அந்த அளவுக்கு வளராது, இருக்கிற சத்தெல்லாம் அதுக்கே போயிடும்னு அன்றைக்கி ஃபுல்லாக அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, நம்ம ஜியா பேபிலாம் என்னாச்சு அப்படின்னு. ஜியாவை பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஜியா வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சேல்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ரெண்டு மூணு மாடு விற்கிறது வழக்கம். அதனால் இந்த வருஷம் வந்து ஜியா வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு. ஜியா வந்து இவங்க தான் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போயே ரொம்ப நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுத்தே ரொம்ப நாள் ஆகுது. நான் தான் எடிட் பண்ணி போடுறதுக்கு லேட் பண்ணிட்டேன். வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் கண்ணுக்குட்டியே போட்டுருச்சு நம்ம ஜியா.
நெக்ஸ்ட் டே ஊருக்கு போகிறேன்றதுனால நைட்டே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எப்போவும் நைட்லலாம் மாடு கொடுக்க மாட்டோம். பட் அவங்க ஊருக்கு போகிறோம் அப்படின்றது சொன்னதுனால நாங்கள் வந்து நைட்டே அனுப்பிட்டோம். அதுவும் அவங்க வரேன்னு சொல்லவே இல்லை. திடீர்னு வந்து கையிலே அமௌண்ட்டு கொடுத்துட்டு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம ஜியா வந்து நம்ம வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Bye, take care.